அந்தணர்கள் பெருமைக்கு தில்லையை அடையாளம் காட்டிய நமது பெருமான் அடியார்கள் பெருமைக்கு திரு ஆரூரரை சிறப்பாக அடையாளம் காட்டியுள்ளார். அங்கே திருத்தொண்டர் தொகையை பெருமை அந்த அடியார்களுடைய பெருமைகளை எல்லாம் தொகுத்து சுந்தரமூர்த்தி சாமிகள் வழியாக அவரை கருவியாக வைத்து தான் வெளிப்படுத்திய இந்த திருத்தொண்டர் தொகையை இங்கே ஆரூரிலே வகுத்து கொடுத்தது ஒரு வரலாறு. அங்கே அடியார்களுக்கு எப்படி வந்து பெருமை வந்து மற்ற ஏனைய தலங்களில் உள்ள அடியார்கள் எல்லா அடியார்களும் ஒன்று தான். ஏனைய தலங்களிலும் பல அடியார்கள் இருக்கிறார்கள். கரூரில் கூட வந்து அங்கே போற்றியிருக்கிறார். பல திருத்தலங்களிலும் அடியார்களை போற்றியிருக்கிறார். ஆனால் மூவரும் அடியார்களை போற்றிய ஒரே திருத்தலம் அதுதான். என்னுடைய ஆய்விலே இது ஒரு வியப்பான ஒரு செய்தியாக இருக்கிறது. இது அடியார் பெருமக்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை பகிர்ந்து கொள்கிறேன். திருஞான சம்பந்த பெருமான் அங்கே திருப்புகலூரில் தங்கியிருக்கிறார். அங்கே இவரை காணுவதற்காக திருநாவுக்கரசு பெருமான் அங்கே திருப்புகலூருக்கு எழுந்தருளி செல்கிறார். அவர் வருகிறார் என்று கேள்விப்பட்ட உடனேயே திருஞான சம்பந்த பெருமான் அடியார்களோடு எதிர்கொண்டு திருப்புகலூர் எல்லையிலே வந்து வரவேற்கிறார். ஒருவரும் ஒருவர் முறையாக வணங்கிக் கொள்கின்றனர். அங்கே ஆரூரிலிருந்து வருகிறார் என்ற செய்தி கேட்டவுடன் அதனுடைய பெருமைகளை சொல்லும் பொழுது அந்த ஆதிரை நாள் விழா நடந்ததே, அது ஆதிரை நாளாம் அது வண்ணம் என்று இந்த ஆதிரை நாள் சிறப்புகளை எல்லாம் தொகுத்து அங்கே திருநாவுக்கரசு பெருமான் பாடுகிறார். உடனே நான் திரு ஆரூருக்கு சென்று வருகிறேன், பெருமானை தரிசித்து வருகிறேன் என்று ஆர்வம் பங்கு அவரிடம் விடைபெற்று கொண்டு நீங்கள் இங்கேயே இருங்கள் என்று சொல்லிவிட்டு திருஞான சம்பந்த பெருமான் அங்கே போகிறார். அங்கே போகும்பொழுதே சில திருப்பதிகங்களை பாடிக்கொண்டு போகிறார். அங்கே எதிர்கொண்டு அடியார்கள் எல்லாம் திருஞான சம்பந்த பெருமான் திரு ஆரூரை நோக்கி வருகிறார் என்றவுடன் திரு ஆரூரில் இருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள் எல்லாம் திரண்டு எதிர்கொண்டு அழைக்க போகிறார். அவர்களிடம் ஒன்று வினவுகிறார் ஞானசம்பந்த பெருமான். இதை தான் நாம் வந்து கவனிக்க வேண்டும். மூன்றாம் திருமுறை நாற்பத்தி ஐந்தாவது திருப்பதிகம். இப்பொழுது முதல் பாடலை மட்டும் நான் இங்கே சொல்கிறேன். அந்தமாய் உலகு ஆதியும் ஆயினான் வெந்த வெண்பொடி பூசிய வேதியன் சிந்தையே புகுந்தான் திருவாரூர் என் எந்தைதான் என ஏன்றுகொள்ளும் குலோ. என் சிந்தையில் புகுந்த அந்த திருவாரூரில் இருக்கக்கூடிய பெருமான் என்னுடைய தந்தை என்னையும் ஏற்றுக்கொள்வாரா என்று சொல்லி அடியார் பெருமக்களை வினவுவதாக ஒரு திருப்பதிகத்தை அப்படி அமைத்திருக்கிறார் என்றால் நாம் வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த எந்த அளவுக்கு அடியார்களுக்கு அங்கே ஆரூர் அடியார்களுக்கு திருஞான சம்பந்த பெருமான் பெருமை சேர்க்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் முன்னதாகவே பெருமான் வந்து ஞானசம்பந்த பெருமான் உயிரறிவிலேயே ஏய்ந்திருப்பதை முற்றிலுமாக உணர்ந்து சிந்தையிலே அவருடைய திருவுருவத்தை வைத்து திருவடியை எப்பொழுதும் தலைமையிலே பயிலக்கூடிய அப்படிப்பட்ட ஞானசம்பந்த பெருமான் அந்த அடியார்களுக்கு பெருமை சேர்க்கும் வண்ணம் எந்தைதான் என்னை ஏற்றுக்கொள்ளுங்களோ, என்னை ஏற்றுக்கொள்வாரா என்று வினவுவதாக அப்படி அங்கே அமைந்திருக்கிறது. அங்கே அப்பர் பெருமான் திருநாவுக்கரசு பெருமான் பல திருத்தலங்களை எல்லாம் வணங்கி கொண்டு மேற்கிலிருந்து வருகிறார். மேற்கிலிருந்து திருவாரூரை நோக்கி அங்கே வரும் பொழுது அவரை எதிர்கொண்டு அடியார் பெருமக்கள், திருவாரூர் அடியார் பெருமக்கள் எல்லாம் இந்த செய்தியை அறிந்து எதிர்கொண்டு அவரை முறையாக அழைக்க செல்கிறார்கள். அங்கே செல்லும் பொழுது இது பாருங்க என்ன ஒரு அற்புதம். அது நான்காம் திருமுறை நூற்றி ஓராவது திருப்பதிகத்தில் இந்த அடியார்களுக்கு எல்லாம் தொண்டருக்கு தொண்டராம் புண்ணியமே எனக்கு கிடைக்குமா என்று சொல்லி இந்த அடியார்களை நோக்கி வினவுவதாக, அந்த அடியார்களையே நோக்கி வினவுவதாக அமைந்துள்ளது. அது ஒரு பாடலை மட்டும் நான் படிக்கிறேன். ஒன்பதாவது பாடல். கையில் இடுசோறு நின்று உண்ணும் காதல் அமணரை விட்டு. அந்த உணவை கையிலேயே ஏந்தி உண்ணக்கூடிய, உணவு மேலேயே பற்று இருக்கக்கூடிய அந்த அமணர்களை எல்லாம், அந்த கொடியோர்களை எல்லாம் விட்டு உய்யும் நெறி கண்டு, சிவநெறியே சிவதவ நெறியே சிவத்தை அடைதலே வந்து உய்யக்கூடிய உயிருக்கான நெறி என்று அதை உணர்ந்து, இறைவன் உணர்த்த உணர்ந்து இங்கு உய்ய போந்தவனுக்கும், இங்கு ஆரூரிலே பெருமான் வீட்டிருக்கிறாரே, இங்கு நான் பெருமானை கண்டு மகிழ்ந்து அவரோடு வந்து என்னுடைய உயிரறிவை வந்து இணைத்து திளைக்கப் போகக்கூடிய எனக்கும் கூட உண்டுகொலோ, எனக்கும் உண்டா என்ன கேட்குறாரு ஐயன். அந்த பெருமான் வீட்டில் இருக்கக்கூடிய அணி வயல் ஆரூர், அழகிய வயல்களால் வந்து சூழப்பட்ட ஆரூர், அந்த திருமூலட்டானன், திருமூலட்டானனுக்கு பொய் அன்பில்லா அடித்தொண்டருக்கு எப்படி சிறப்பிக்கிறார் பாருங்க. பொய் அன்பு இல்லாத அடித்தொண்டருக்கு, அப்போ பொய் அன்பு இருந்திருக்கு இல்லையா? பொய் அன்பிலா அடித்தொண்டருக்கு, அங்கே அடி தொண்டு திருத்தொண்டுகளெல்லாம் செய்கிறார்களே அந்த திருத்தொண்டர்களுக்கு தொண்டராம் புண்ணியனே புண்ணியமே, அவர்களுக்கு நான் வந்து திரு தொண்டு செய்வதற்கு எனக்கு அந்த புண்ணியம் கிடைக்குமா என்று சொல்லி அடியார்க்கு அடியேன் என்று அங்கே சுந்தரமூர்த்தி சாமிகள் வகுத்து தொகுத்து அந்த அறுபத்தி மூவரை கொடுப்பதற்கு முன்பாகவே அந்த அடியார்களுக்கெல்லாம் அடியாராகக்கூடிய புண்ணியம் எனக்கு கிடைக்குமா என்று நாவுக்கரசர் பெருமான் வினவுகிறார் என்றால் ஆரூர் அடியார் பெருமைகளை என்ன நாம் வந்து சொல்வது? அதே போல் அங்கே சுந்தரமூர்த்தி சாமிகள் அங்கே தில்லைகளை வணங்குகிறார். நீ ஆரூர் பண்ணை வயல் ஆரூருக்கு வா என்று ஒரு ஒலி கேட்கிறது. பெருமானுடைய ஒலி உணர்ந்து கொள்கிறார். அங்கிருந்து விடைபெற்று கொண்டு ஆரூரை தில்லையை விட்டு அந்த தெற்கு வாயில் வழியாக வந்து நீள் கோபுரத்தை வீழ்ந்து தொழுது தில்லையின் எல்லைக்கு வந்து தில்லையின் எல்லையிலிருந்து அங்கே தில்லையை வந்து வணங்கி மீளவும் கொள்ளிட நதி க கடந்து மயிலாடுதுறையிலே காவிரியிலே நீராடி அங்கே வணங்கிவிட்டு திருப்புகழூர் வந்து வணங்கிவிட்டு திரு ஆரூரை நோக்கி பெருமான் வருகிறார். பெருமானே அழைக்க சுந்தரமூர்த்தி சாமிகள் வருகிறார். என்னுடைய தோழன் வருகிறான், அவர்களை எதிர்கொண்டு அழையுங்கள் என்று சொல்லி அங்கே இருக்கக்கூடிய ஆரூரில் இருக்கக்கூடிய பெருமான் எந்த அளவுக்கு தகுதி உடையவர்கள், பெருமானாலேயே உணர்த்தக்கூடிய தகுதி உடையவர்கள் என்றால் அதை நான் வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். என்னுடைய தோழன் வருகிறான், எதிர்கொண்டு அழையுங்கள், அழைத்து வாருங்கள் என்று சொல்ல உணர்த்த அவர்களெல்லாம் வந்து நகரையே அலங்கரித்து முறையாக எப்படி ஒரு அடியாரை அடியார் பெருமானை, அதுவும் தம்பிரான் தோழர் என்று சொல்லி அழைக்க ஆரம்பித்து விட்டார்கள். பெருமானுக்கே தோழர், அவரே தோழர் என்று சொல்லிவிட்டாரே, அவரை போய் அழைத்து வருவோம் என்று அவர்களை எதிர்நோக்கி சுந்தரமூர்த்தி சாமிகள் நம்பியாரூரர் ஒரு வினா வினவுகிறார். கரையும் கடலும் மலையும் காலையும் மாலையும் எல்லாம் உரையில் விரவி வருவன். கரையில் இருக்கட்டும், பூமியில் இருக்கட்டும், கடலில் இருக்கட்டும், மலையில் இருந்தாலும் சரி, காலையிலையாக இருந்தாலும் மாலையில் இருந்தாலும், எப்போ வந்து பெருமானை வந்து நாம் பேசுகிறோமோ அப்பொழுது வந்து விரைவி விரைந்து அவர் வந்து வர பரவி வரக்கூடிய பெருமான் அவர் யாருன்னா ஒருவன் ருத்திரலோகன். ருத்திரலோகத்துக்கு ஏக தலைவனாக இருக்கக்கூடிய, அனைத்து அண்டங்களுக்கும் ஏக தலைவனாக இருக்கக்கூடிய நமது பெருமான் பெருமான் அவருக்கு அடையாளம் காமிக்கிறார். வரையின் மடமகள் கேள்வன், அந்த மலைமகளுக்கு கணவன். வானவர் தாவ தானவர்க்கெல்லாம், வானவர்களாக இருக்கட்டும், தேவர்களாக இருக்கட்டும், அசுரர்களாக இருக்கட்டும், எல்லாருக்கும் அரையன் இருப்பது ஆரூர். தலைவனான என்னுடைய பெருமான் இருக்கக்கூடியது ஆரூர். அவர் எம்மையும் ஆழ்வரோ கேள்வீர், அவர் என்னையும் வந்து ஆட்கொள்வாரா என்று சொல்லி இந்த அடியார் பெருமக்களை வினவுகிறார் என்றால் நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கும் அங்கே அது ஒரு சிறப்பு தான். அந்த வழி வழியாக, வம்சா வழியாக என்று சொல்வார்கள், வாழையடி வாழையாக என்று சொல்வார்கள். அங்கு ஆரூரிலே திருத்தொண்டு செய்யக்கூடிய அந்த அடியார்களுக்கு இணை அல்ல, இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இனியும் இந்த உலகம் உள்ளளவும் சேர்ந்து செய்து அந்த திருத்தொண்டுகளை அவர்கள் ஏற்றி கொண்டு இருக்க வேண்டும். இது ஏழாவது திருமுறை எழுபத்தி மூன்றாவது பதிகம் முதல் பாடலை இங்கே சுந்தரமூர்த்தி சாமிகள் அருளியதை பாடியிருக்கிறேன். ஆகவே ஆரூருக்கு ஏனைய தலங்களில் இல்லாமல் ஒரு சிறப்பு. அது எதற்காக பெருமான் இப்படியெல்லாம் இயற்றுகிறார் என்பதே புரியவில்லை. மூவருமே அங்கே போகும்பொழுது அடியார்களை வந்து இப்படி ஒரு வினவி பெருமான் எம்மை ஏற்றுக்கொள்வாரா என்று அடியார்களுக்கு அங்கே முதன்மை கொடுத்திருக்கிறார்கள் என்றால் நாம் வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பர்கள் இந்த வகையாக எல்லாம் சிந்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.